Ask Real Estate, your number one property advisor. Find your new home today with us. Ask Real Estate நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புது வீடு வாங்க மற்றும் விற்க இன்றே எங்களை அழையுங்கள். உங்கள் கனவு வீட்டை கண்டுபிடிக்கும் நேரம் இது. எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாங்க வீட்டை உள்ளே சென்று பார்க்கலாம். வீட்டின் எலிவேஷனை மிக அழகாக டிசைன் செய்து மெயின் கேட்டை ஹெவி வெயிட் மெட்டலில் செய்து ரிமோட் கண்ட்ரோல் வசதியுடன் கொடுத்துள்ளார்கள். வடக்கு பார்த்து அமைத்துள்ள இந்த வீட்டுக்கு பெரிய போர்டிகோ 20க்கு 16 என்ற அளவில் கொடுத்து போர் வாட்டர் கார் பார்க்கிங் வசதியுடன் வீட்டை மிக பிரமாண்டமாக வடிவமைத்துள்ளார்கள். மேலும் வீட்டின் கதவு மற்றும் ஜன்னல்கள் அனைத்தையும் நல்ல தரமான தேக்கு மரத்தால் செய்து பொருத்தியுள்ளார்கள். போர்டிகோ ஏரியாவில் அழகாக சீலிங் ஒர்க்ஸ் சிறப்பாக செய்து வெளிப்புறமாக பயன்படுத்த ஒரு அவுட்டர் பாத்ரூமும் கொடுக்கப்பட்டுள்ளது. பாத்ரூம் அளவு 6க்கு 4. மெயின் கதவை தாண்டி உள்ளே சென்றால் ஹாலை பிரமாண்டமாக 20க்கு 16 என்ற அளவில் அமைத்து அழகாக ஃபால்ஸ் சீலிங் ஒர்க்ஸ் சிறப்பாக செய்து ஒரு பெரிய டிவி யூனிட் செட்டப் செய்து ஹாலை ரம்யமாக்கியுள்ளார்கள். 3000 சதுரடியில் அமைந்த இந்த வீட்டுக்கு சிறப்பம்சமாக 6க்கு 5 என்ற அளவில் தனியாக ஒரு பூஜையறை அழகாக அமைத்து கொடுத்துள்ளார்கள். மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் கனவு இல்லத்தை கண்டறியவும். நீங்கள் இப்பொழுது கிச்சன் மற்றும் டைனிங் ரூமை தான் பார்த்து கொண்டுள்ளீர்கள். கிச்சன் மற்றும் டைனிங் ரூமின் அளவு 10க்கு 20. கிச்சனை மாடுலர் கிச்சனாக சகல வசதிகளுடன் வடிவமைத்து 10க்கு 4 என்ற அளவில் ஸ்டோர் ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. சுவற்றிற்கு பேனலிங் செய்து கிளாசி பினிஷ் மெட்டீரியலில் கபோர்ட் ஒர்க்ஸ் சிறப்பாக செய்துள்ளார்கள். கீழே கன்னி மூலையில் உள்ள பெட்ரூமை 10க்கு 16 என்ற அளவில் அமைத்து அதில் wardrobe, TV unit, dressing table மற்றும் ஃபால்ஸ் சீலிங் ஒர்க்ஸ் லைட்டிங்குடன் சிறப்பாக செய்து பாத்ரூம் முழுவதும் பிராண்டட் ஜாகுவா மெட்டீரியல் பொருத்தியிருப்பது இந்த வீட்டுக்கு சிறப்பை வழங்குகிறது. ஸ்டைலான இந்த பாத்ரூம் அளவு 8க்கு 6.
Pollachi லொகேஷனில் வாஸ்து முறைப்படி கட்டிய தரமான 2 படுக்கையறை, 3 படுக்கையறை மற்றும் 4 படுக்கையறை வீடுகள் வாங்க நீங்கள் எந்நேரமானாலும் அழைக்க வேண்டிய தொலைபேசி எண் ask real estate 8825594127. மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கீழே கெஸ்ட் பெட்ரூமை 10க்கு 11 என்ற அளவில் அமைத்து அதில் வார்ட்ரோப், டிரெஸ்ஸிங் டேபிள் மற்றும் ஃபால்ஸ் சீலிங் ஒர்க்ஸ் லைட்டிங்குடன் சிறப்பாக செய்து பாத்ரூம் முழுவதும் பிராண்டட் ஜாகுவா மெட்டீரியல் பொருத்தியுள்ளார்கள். இந்த பெரிய பாத்ரூம் அளவு 8க்கு 6. இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate 8825594127. Staircase உபயோகப்படுத்தி முதல் தளத்துக்கு வந்தால் லிவிங் ரூம் 17க்கு 11 என்ற அளவில் அமைத்து லைட்டிங்குடன் கூடிய ஃபால்ஸ் சீலிங் ஒர்க்ஸ் சிறப்பாக செய்து மேல் தளத்தில் 2 பெரிய படுக்கையறையை பால்கனி வசதியுடன் நல்ல காற்றோட்டமாக அமைத்துள்ளார்கள். வாங்க பார்க்கலாம். மேல் தளத்தில் பெட்ரூமை 10க்கு 16 என்ற அளவில் அமைத்து அதில் wardrobe, TV unit, dressing table மற்றும் ஃபால்ஸ் சீலிங் ஒர்க்ஸ் லைட்டிங்குடன் சிறப்பாக செய்து பாத்ரூமை பெரியதாக 10க்கு 6 என்ற அளவில் அமைத்து பாத்ரூம் முழுவதும் பிராண்டட் ஜாகுவா மெட்டீரியல் பொருத்தியுள்ளார்கள். இந்த பெட்ரூமுக்கு சிறியதாக ஒரு பால்கனியும் கொடுத்துள்ளார்கள். இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate 8825594127. எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேல் தளத்தில் நான்காவதாக நாம் பார்க்க போகும் பெட்ரூமை 16க்கு 16 என்ற அளவில் மிகப்பெரியதாக டிலக்ஸ் பெட்ரூமாக அமைத்து அதில் wardrobe, TV unit, dressing table மற்றும் ஃபால்ஸ் சீலிங் ஒர்க்ஸ் லைட்டிங்குடன் சிறப்பாக செய்து பாத்ரூமை பெரியதாக 10க்கு 8 என்ற அளவில் அமைத்து பாத்ரூம் முழுவதும் பிராண்டட் ஜாகுவா மெட்டீரியல் பொருத்தியுள்ளார்கள்.
Pollachi லொகேஷனில் 5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 3000 சதுரடி கட்டுமானத்துடன் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து அழகான எலிவேஷன் டிசைனுடன் தரமான கட்டுமானத்தில் 4 படுக்கையறை வசதியுடன் கட்டப்பட்ட இந்த புத்தம் புதிய வில்லா இதன் உரிமையாளரால் 1,50,00,000 விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate 8825594127.